આ પ્રસંગે વાતાવરણ અત્યંત ગમગીન બની ગયું હતું અને કાર્યક્રોએ મૃતકના પરિવારને સાંત્વના આપી હતી આ ઘટનાની પૃષ્ઠભૂમિ જોઈએ તો તિરુપરનકુંદ્રમ પર્વત પર વર્ષોથી ચાલી આવતી પરંપરા મુજબ દીપ પ્રગટાવવા બાબતે સ્થાનિક વહીવટી તંત્રને પોલીસ દ્વારા મંજૂરી ન કરવામાં આવતા વિવાદ સર્જાયો હતો ધાર્મિક ઘટકો માટે લડત ચલાવતા પૂર્ણચંદ્રને તંત્રના નિર્ણય સામે વિરોધ નોંધાવીને અગ્નિસ્થાન જેવું આધ્યાત્મિક પગલું ભર્યું હતું જેમાં તેમનું દુઃખદ અવસાન થયું હતું સંગઠનોના સભ્યોનું માનવું છે કે આ બલિદાન ધર્મ અને પરંપરાના રક્ષણ માટે આપવામાં આવ્યું છે જેને વ્યર્થ જોવા દેવામાં આવશે નહીં પ્રાર્થના સભાના અંતે હિન્દુ મુંડાણીના નેતાઓએ રાજ્ય સરકાર સમક્ષ ઉગ્ર રજૂઆત કરતા જણાવ્યું હતું કે હિન્દુ સમાજની ધાર્મિક લાગણીઓને માન આપીને પરંપરાગત પૂજા અર્ચના કરવાની છૂટ મળવી જોઈએ આ ઘટનાના ઘેરા પ્રત્યાઘાતો રાજ્યભરમાં પડ્યા છે જેને ધ્યાનમાં રાખીને કોઈ પણ અનિચ્છનીય બનાવ ન બને તે હેતુથી પોલીસ તંત્ર દ્વારા વિસ્તારમાં ચુસ્ત બંદોબસ્ત ગોઠવી દેવામાં આવ્યો છે આગામી સમયમાં મુદ્દે ન્યાયિક ઉકેલ લાવવા માટે சங்கடம் எடுத்து போர் சந்திரன் தியாகம் செய்திருக்கின்றார் இன்னைக்கு அவருடைய தியாகம் பதினாறாவது நாள் அதுக்காக அவங்க குடும்பத்தினரை பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போலாம் அப்படின்னு ஹிந்து மின்சாரில் மற்ற இந்து இயக்கங்கள் இது மாதிரி வந்திருக்காங்க அவர் வந்து யாரு செய்ய முடியாத செஞ்ச செஞ்சிருக்கார் முருகருக்கு பல்வேறு வகையில் பல்வேறு கட்சிகள் கூட இந்த ஆன்மீக ரீதியில முருகருக்காக தன்னை தன்னுடைய உடலையே ஒரு தெய்வமாக எரித்து கொண்டார் இந்த அரசாங்கம் சரி இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கட்சியும் சரி இந்த குடும்பமானது திமுகவை சார்ந்த குடும்பம் போர்ணச்சந்திரனுடைய அப்பா திருமணத்தப்போ கலைஞர் அவர்கள் ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கார் அந்த அளவுக்கு ஒரு அறிமுகமான இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்ற வரைக்கும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களோ அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளோ சென்று பார்க்கவில்லை கள்ளச்சாராயம் குடித்தவருக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சவங்களுக்கும் பணம் கொடுக்குறாங்க நிதி கொடுக்குறாங்க போய் பார்க்குறாங்க அதனால் இந்த அரசாங்கம் வந்து ஒரு நல்ல அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கமாக இருந்ததுன்னா இந்த குடும்பத்துக்கு இந்த பூர்ணச்சந்திரனுடைய மனைவி படித்திருக்கின்றார்கள் அவர்கள் ஒரு அரசு வேலை வழங்கணும்